ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள் தங்கமே. நான் உனக்காக கொடுக்கும் சந்தர்ப்பம்தான் இது. நீ இத்தனை நாட்களாக உன் துணையை பிரிந்து தவித்து கொண்டு வந்தாய். உன் துணையை பிரிந்த காலம் முடிவடைந்து விட்டது தங்கமே. இனி நீ உன் துணையுடனே சேர்ந்து வாழப்போகின்றாய். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன் தங்கமே? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கின்றார்களோ அதே தூரத்தில் அவர்களை நீ வைக்க கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் உனக்கு இல்லை. நீ இத்தனை நாட்களாக என்னுடைய துணையுடன் நான் வாழ வேண்டும் முருகனப்பா, நாங்கள் பிரிந்து இருந்தது போதும் என்று நீ என்னிடம் வேண்டிக் கொண்டாய். அதனால் தான் தங்கமே, உந்த சந்தர்ப்பத்தை நான் உனக்கு அமைத்து தர போகின்றேன். நீ இத்தனை நாட்களாக தேவை இல்லாமல் தான் உன் துணையை பிரிந்து இருந்தாய். ஏனென்றால் உன்னுடைய துணையின் மனதிலும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய் தங்கமே. வாழ்க்கை எப்போதும் எண்ணம் போல் இருந்தால் எவ்வளவு நிம்மதியாக இருக்கும் என்று நீ நினைக்கின்றாய். கடன் இல்லாமல் வாழ வேண்டும், தேவையில்லாமல் யாரிடமும் எதையும் வாங்க வேண்டாம் என்று நீ ஆசைப்படுகின்றாய். அதுவே நல்ல வழி. ஆனால் தங்கமே, அதற்காக முதலில் உன் எண்ணங்களையும் பழக்கங்களையும் தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் எப்போதும் குறைபாடாகவே உணர்ந்து வாழ நேரிடும். உன் மனம் தெளிவுடன் உனக்கு கிடைத்தவற்றை மதித்து தேவையற்ற ஆசைகளை விட்டு வாழ ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையில் தானாகவே வளம் பெருகும். உன் முயற்சியால் கிடைத்ததை சேமித்து வைத்து வாழ கற்றுக்கொள். அதுதான் உனக்கு உண்மையான செல்வமும் சுதந்திரமும். என்னுடைய பிள்ளை நிச்சயம் சுதந்திர பறவையாக இருக்க வேண்டும். யார் எதை சொன்னாலும் கேட்டு எழும் மனப்பக்குவம் உன்னிடத்தில் நிறையவே இருக்கின்றது. அதனால்தான் நான் சொல்வதை கூட நீ கேட்டு அதன்படி வழிநடத்தி செல்கின்றாய். அதனால் என் பிள்ளை எனக்கு மிகவும் பிடித்தமான பிள்ளையாகவே எப்போதும் இருக்கின்றது. அதனால் என் பிள்ளையின் ஆசையை நிறைவேற்றவே உன் அப்பன் முருகன் துடித்து கொண்டு இருக்கின்றேன். நீ என்னிடம் அனுதினம் வேண்டுவது உன் துணையை மட்டுமே.
அவரையே உன்னிடம் சேர்த்து வைக்க நான் முழு முயற்சி எடுத்து இறங்கி விட்டேன் தங்கமே. இனி வரும் காலம் யாவும் உனக்கு வசந்த காலம்தான். இனி வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் வந்து வீச போகின்றது. நிம்மதியாக இரு தங்கமே. உன் துணையுடன் நீ சேரப்போவது உறுதி. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.